அது இது எதுவா? தலைப்பு புதுமையாக இருக்கிறதே. அப்படி என்னதான் நம்ம இயலிசம் ஆசிரியர் கதையில் சொல்லியிருக்கிறார் என்ன பார்ப்போமா? சற்று நேரத்தில் ஊரே கூடியிருந்தது. யாரோ கனகாவோட வீட்டுக்கு ராத்திரி வந்துட்டு போயிருக்கானா. ஆள் ஆளுக்கு ஒரு பேச்சு பேச தொடங்கியிருந்தார்கள். கதவு பூட்டி கிடக்கு, இந்த வீட்டில் ஆம்பளையும் யாருமே இல்லை, அப்புறம் எப்படி இங்கே இது வந்துச்சு? அதானே, வயசான ஆம்பளையோடது மாதிரியும் இல்லை, இளவட்ட பசங்களோடது மாதிரில இருக்குது. கசங்கி போயிருக்கிறத பார்த்தா என்னவோ நடந்திருக்கு போல இருக்கே. என்ன சந்தேகம், கன்ஃபார்மாக நடந்திருக்கும். அதுலேயும் என்னமோ பிசு பிசுப்பாக ஒட்டியிருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. சார் தான், இது இங்கே எப்படி வந்திருக்கும்? அசதியில் தூங்கியிருப்பாங்க, விடியும் போது தான் எந்திரிச்சிருப்பாங்க. யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தெரிச்சு ஓடிருப்பான் போல இருக்கு, அதான் இங்கே விழுந்து கிடக்கு. ஆமாம், அவள் தினமும் எத்தனை மணிக்கு எந்திரிப்பா? அவள் வெள்ளனமே எந்திரிச்சிருவா. இன்னைக்கு பாரேன் இவ்வளோ நேரம் தூங்குறா. ஒருவேளை அசதியாக தூங்குறாளோ என்னவோ என சொல்லும்போதே ஒரு கிண்டல் சிரிப்பும் கூட்டத்தோடு நகையோடியது. இருக்கும் இருக்கும், யாராவது கதவை தட்டுங்கப்பா, அவளை கூப்பிடுங்க, எப்படி இருந்துச்சுன்னு கேட்போம். ஆமாம், யாராவது வெளியே வர சொல்லுங்க, இன்னைக்கு அவளை சும்மா விடக்கூடாது. இத்தனை ஜனங்களுக்கு வாழ்கிற தெருவில் இந்த கூத்தெல்லாம் அடிக்கிறது இன்னைக்கோட நிறுத்தி ஆகணும். யார் அவளை முதலில் வெளியே வர சொல்லி கூப்பிடுவது என்பதில் சிறு தயக்கம் இருக்கத்தான் செய்தது. கனகா வீட்டிற்கு முன்பு கூட்டம் கூட தொடங்கியது. யாராவது கூப்பிட்டு அப்படியே அவள் எழுந்து வெளியே வந்ததும் எப்படி பேச்ச ஆரம்பிப்பது, இந்த விஷயத்தை எப்படி கேட்பது என குழப்பத்தோடு ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஏ என்னப்பா கூட்டம் என்றபடி அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார் முறுக்கு மீச பாண்டி, அந்த ஏரியா சங்க தலைவர். வாங்கயா வாங்க, நீங்கள் தான் சரியான ஆள். அந்த அநியாயத்தை கேளுங்க. இவளை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். வீட்டில் எந்த ஆம்பளையுமே கிடையாது. அப்படி இருந்தும் இந்த கிடக்கு பாருங்க, இந்த கருமம் இந்த வீட்டு வாசலில் கிடக்குது. அதுவும் எப்படி கிடக்குதுன்னு பாருங்க என்றபடி தன் கையில் வைத்திருந்த குச்சியை வைத்து அதை மெல்ல அந்த பக்கமும் இந்த பக்கமுமாக திருப்பி திருப்பி பாண்டியிடம் காண்பிக்க ஆரம்பித்தாள் எதிர் வீட்டு செல்வி. ஏ இது என்னப்பா இளவட்ட பசங்க போடுற மாதிரி இருக்கு, இந்த வீட்டில் ஆம்பளையும் கிடையாதே. நீ சொல்கிறதும் சரிதான், இது எப்படி இங்கே வந்திருக்கும்? அதுவும் இது கிடக்கிற கோலத்தை பார்த்தா எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது என்றபடி தனது சந்தேகத்தை நிதானமாக திணிக்க ஆரம்பித்தார் தலைவர் பாண்டி. அதான் தலைவரே, எனக்கும் சந்தேகமாக இருக்குது, இங்கே எப்படி வந்திருக்கோம்? ராத்திரி 10 மணி வரைக்கும் நானும் முழிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். அதோ அங்கே பாருங்க, அங்கே தான் கட்டில் போட்டு படுத்திருந்தேன். எந்த பையனும் வந்த மாதிரி இல்லை. நான் கண்ணை மூடு நேரம் பார்த்து உள்ளே புகுந்து வேலையை பார்த்துட்டு போயிருக்காங்க என்றபடி பக்கத்து வீட்டு பெருமாள் தான் படுத்திருந்த தன் வீட்டு வாசலை கை காட்டி சொன்னபடி வந்து நின்றார்.
தலைவரின் முகம் சுருங்க ஆரம்பித்தது. இந்த ஊரில் எனக்கு பிறகு யாருமே அப்படி இருக்க போகிறதில்ல. அப்படியே யாரும் கூப்பிட்டாலும் இவளும் ஈஸியில் மடிகிற ஆளும் கிடையாது. இப்படிக்கும் அவள் புருஷன் சத்ததுக்கப்புறம் 4-5 வருஷமாக என் கைக்கே மாட்டாதவளாச்சே. யாராக இருக்கும்? யார் பார்த்த வேலையாக இருக்கும்? எனக்கு மட்டும் சம்மதிக்காதவ வீட்டுக்கு வேற எவனோ வந்துட்டு போயிருக்கான்னா இதை சும்மா விடக்கூடாது. சொட்டத்தலையை தடவியபடியே யோசிக்க தொடங்கியிருந்தார். தலைவரே, இதை சும்மா விடக்கூடாது. ஏதோ ஒரு இளவட்ட பைய பார்த்த வேலை தான் இது. இந்த சிரிக்கி என்னமோ பண்ணியிருக்கா. இத்தனை நாளாக சந்தேகமாக இருந்துச்சு. இன்னைக்கு இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதை வச்சு இந்த விஷயத்தை பண்ணது எந்த பையனை இன்னைக்கு கண்டுபிடிச்சி தான் ஆகணும் என்றபடி தனது இத்தனை நாள் சந்தேகத்தை உள்ளுக்குள் கொண்டு வந்தான் பாலூற்ற வந்த அடுத்த தெரு மாணிக்கம் டவுசருக்குள்ளே கையை விட்டு சொரிஞ்சபடி. வயது 45 தாண்டி விட்ட அவனுக்குள்ளும் நீண்ட நாட்களாக புதைந்திருந்த வருத்தம் வெளிப்பட்டது. எத்தனை தடவை ஊரே முழிக்கும் முன்ன பால் ஊற்ற வந்திருப்பேன். எத்தனை தடவை வரட்டுமான்னு காது படவே கேட்டிருப்பேன். காரி துப்பிட்டு போனவ இப்போ நல்லா மாட்டிக்கிட்டா. அவளை விட்டுறப்படாதுன்னு மனதுக்குள்ளே கருவ தொடங்கினான். ஏ நீ வேறப்பா, ஏதாவது பேசிகிட்டு இருக்காத. இது பொண்ணு விஷயம். இந்த ஒன்றை வச்சுக்கிட்டு மட்டும் எடுத்தேன் கவுத்தேன்னு பேசிட முடியாது. இருங்க கொஞ்சம் விசாரிப்போம் என்றபடி கொஞ்சம் ஆற போட்டார் இரண்டு வீடுகள் தள்ளி குடியிருக்கும் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற மாரசாமி. யோ, உனக்கு என்னையா தெரியும்? இத்தனை நாளாக மிலிட்ரியில் இருந்துட்டு நீ வந்தே 3 வாரம்தான் இருக்கும். அதுக்குள்ளே உனக்கு என்ன தெரியும்? நீ பாட்டில் அவளுக்கு வக்காலத்து வாங்க வந்துட்ட, இது உன்னோடதா என்று சந்தேகத்தை மாரசாமியின் பக்கம் திருப்பினார் தலைவர் பாண்டி. யோ போயா, நீ உன் பஞ்சாயத்தும் பழிய போட ஆளை தேடுறியா என்றபடி கோபமாக அந்த இடத்திலிருந்து நழுவ தொடங்கினார் மாரசாமி. இருங்கடா ஏய், போலீஸை கூப்பிட்டு வர்றேன் என சத்தமாக கத்தியபடி அலைபேசியை எடுக்க ஓடினான் 30களின் இறுதியில் இருந்த முகநூல் முத்தப்பா. இதை எப்படியாச்சும் பெரிய விஷயமாக்கி முகநூலில் போட்டு 1000 லைக்கை வாங்கிவிடணுங்கிறது அவனோட ஆசை. யோ பைத்தியமா நீ, இதுவே என்னன்னு தெரியாமல் கிழிஞ்சு போய் ஓட்டையாக கிடக்குது. இந்த ஓட்டையை கண்டுபிடிக்கிறதுக்கு நீ ஆளை தேடிட்டு இருக்கியா? போலீஸை கூப்பிட போறியா? மூஞ்சியும் மொகரையும் பாரு, போயா அந்த பக்கம் கத்துனார் பாண்டி. தலைவரே, இது ஓட்டை இல்லை தலைவரே, புது ஃபேஷனு. அந்த இடத்துல ஜிப்பு வச்சுருக்காங்க பாருங்க என்று பரமசிவத்தின் கையில் இருந்த குச்சியை பிடுங்கி அந்த இடத்தில் இருந்த ஓட்டைக்குள் நுழைத்து மேலே தூக்கி காட்டினாள் செல்வியின் மாமியார் மரகதம். அடச்சி, அதை கீழே போடு, விட்டா தலைக்கு மேலே தூக்கிட்டு ஊர்வலம் போக போல இருக்கே என்றபடி கையில் இருந்ததை மீண்டும் குச்சியோடு தட்டிவிட இப்போது அருகில் இருந்த சாக்கடைக்குள் அது விழுந்திருந்தது.
என்ன தலைவரே இப்படி பண்ணிட்டீங்க? நானே கையில் எடுத்தால் கைரேகைப்பட்டு திருடன் தப்பிச்சிருவான்னு குச்சியில் எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் அவசரப்பட்டு தட்டி விட்டீங்களே, இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? நல்ல வேளை தண்ணி அதிகமாக ஓடலை என்றபடி பொங்கினாள் செல்வி. அட போம்மா, நீ வேற இதை கண்டுபிடிக்க மோப்ப நாயை கூட்டிகிட்டு வர சொல்லுவ போல் இருக்கே. அட ஆமாம் தலைவரே, நல்ல யோசனை. மோப்ப நாயை கூப்பிடுங்க. அது மோந்து பார்க்க வச்சிட்டோன்னா ஓடி போய் யார் இதை பண்ணோன்னு அவன் வீட்டில் நின்றுரும். அவன் ஈஸியாக மாட்டிப்பான். ஆனால் இப்போ சாக்கடையில் விழுந்துருச்சே, நாய் சரியாக கண்டுபிடிச்சிருமா என தன் பக்க சந்தேகத்தை கேட்டார். இதுவரை என்ன தலைவரே இப்படி பண்ணிட்டீங்க? நானே கையில் எடுத்தால் கைரேகைப்பட்டு திருடன் தப்பிச்சிருவான்னு குச்சியில் எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் அவசரப்பட்டு தட்டி விட்டீங்களே, இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? நல்ல வேளை தண்ணி அதிகமாக ஓடலை என்றபடி பொங்கினாள் செல்வி. அட போம்மா, நீ வேற இதை கண்டுபிடிக்க மோப்ப நாயை கூட்டிகிட்டு வர சொல்லுவ போல் இருக்கே. அட ஆமாம் தலைவரே, நல்ல யோசனை. மோப்ப நாயை கூப்பிடுங்க. அது மோந்து பார்க்க வச்சிட்டோன்னா ஓடி போய் யார் இதை பண்ணோன்னு அவன் வீட்டில் நின்றுரும். அவன் ஈஸியாக மாட்டிப்பான். ஆனால் இப்போ சாக்கடையில் விழுந்துருச்சே, நாய் சரியாக கண்டுபிடிச்சிருமா என தன் பக்க சந்தேகத்தை கேட்டார். இதுவரை அமைதியாக நின்றிருந்த சிவபக்தர் குமார். ஆமாம் தலைவரே, இதுதான் நல்ல யோசனை. போன வாரம் கூட பாருங்க, உளுந்தூர்பேட்டையில் உள்பாவடை காணாமல் போயிடுச்சுன்னு ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் மோப்பநாய் வச்சு 30 நிமிஷத்துலேயே கண்டுபிடிச்சி சாதனை பண்ணியிருக்காங்க என்றபடி மீண்டும் அருகில் வந்தான் முகநூல் முத்தப்பா. யோ, ஃபேஸ்புக்கில் பேச மூஞ்சி இல்லாத அளவுக்கு பண்ணிப்புடுவே பார்த்துக்க. ஓங்கி ஒரு குத்து குத்துனேன்னு வச்சுக்கவேன், மூஞ்சியை ஃபேஸ்புக்கும் பார்க்க முடியாது, லைக்கும் வாங்க முடியாது. எவனாச்சும் எதையாவது போஸ்ட் போட்டானா அதை படிச்சுட்டு வந்து இங்கே வந்து வாந்தி எடுக்கிறது. உள்பாவடைய காணோம்னு இன்ஸ்பெக்டர் மோப்பநாயை வச்சு கண்டுபிடிச்சாங்களாம், அதுவும் 30 நிமிஷத்தில். அந்த பக்கம் போயிரு, கடுப்பேத்தாத. அட தலைவரே, உண்மைதான். இங்கே பாருங்க, கவிதா பாரதியை லைக் போட்டிருக்காங்க பாருங்க என்றபடி தன் கைபேசியின் திரையை பெரிதுபடுத்தி காண்பிக்க இன்னும் அருகில் வந்தான் முத்தப்பா. யோ, கவிதா பாரதி கலெக்டராயா? அவங்க லைக் போட்டால் அதை நாங்கள் நம்பணுமா? அந்த பக்கம் போயிரு, இல்லைன்னா ஃபோனை பிடுங்கி உடச்சி போட்டுருவேன் பார்த்துக்கோ என கடுப்பானார் பாண்டி. இந்த ஊரில் நல்லதுக்கு காலம் எது தலைவரே? இந்தா பாருங்க மக்களே, என் பேச்சை தலைவர் கேட்குற மாதிரி இல்லை. நீங்கள் உங்களோட கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். கவிதா பாரதி சார், நீங்கள் என்னை மன்னிச்சிடுங்க. உங்கள் அருமை இவருக்கு தெரியல. அவர் எவ்வளோ பெரிய ஆள் என புலம்பியபடி நழுவினான் முத்தப்பா. யோ, இவ்வளோ நேரம் லைவ்லியா இருந்த? சொல்லியிருந்தா நான் நல்லா மேக்கப் போட்டுட்டு வந்து நின்றுருப்பேன்ல. அழுக்கான நைட்டியோட அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கேன் பாரு என்றபடி கத்தினாள் முத்தப்பாவின் மனைவி கவிதா.
பாருங்க தலைவரே, இவ்வளோ நேரம் லைவ்ல தான் இருந்திருக்கான், உங்ககிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை. விக்காவது மாட்டிட்டு வந்திருப்பீங்க. நான் பாருங்க தலை கூட சீவலை என்னை மரகதம் ஆரம்பிக்க, நான் பாருங்க பல்லு விளக்குனதை கூட கழுவலை என்றபடி செல்வி தன் முகத்தை கை காட்டி தலைவரிடம் முறையிட்டபடி முடிக்க, டே முத்தப்பா, நீ பண்ணுறது நல்லா இல்லை, இது நம்ம ஏரியா மேட்ரு, இதை போய் லைவில் போட்டுட்ருக்க, நாளை பின்ன இந்த ஏரியாவுக்கு எவனாச்சும் பொண்ணுக்குன்னு கேட்க வந்து விசாரித்து ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோ என கொந்தளித்தார் பாண்டி. தலைவரே, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, இது வரைக்கும் 300 பேர் தான் பார்த்துருக்காங்க, ஒரு பிரச்சனையும் வராது, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். என்னோடய ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லவங்க, நீங்கள் முதல்ல அது யாரோடதுன்னு கண்டுபிடிங்க தலைவரே, என்ன நடந்துச்சுன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். என்னோடய ஃபேன்ஸ் எல்லாம் ஆவலாக இருக்காங்க, கொஞ்ச நேரம் பொறுங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு செம்ம மேட்ரு காத்திருக்கு என்று லைவில் மழுப்பினான் முத்தப்பா. தலைவரே இங்கே பாருங்க, அது சாக்கடையில் மூழ்க போகுது என்று கத்தினான் பெருமாள். இப்போது அனைவரது கவனமும் சாக்கடையில் விழுந்திருந்த அதன் மீது திரும்பியது. அது மெல்ல நீரில் ஊறி சாக்கடைக்குள் மூழ்கத் தொடங்கி இருந்தது. யோ, யாராவது குச்சியை வச்சு சீக்கிரம் மேலே எடுங்கயா, அது பாட்டில் தண்ணிக்குள்ளே மூழ்கி சாக்கடையோடு போயிட போகுது என்று பாண்டி கத்த இப்போது அனைவரிடமும் பதட்டம் தொற்றி கொண்டது. ஐயையோ, சாக்கடையோட போயிடுச்சுன்னா அப்போ மோப்ப நாய்கிட்ட எதை காமிக்கிறது என குழப்பத்தோடு கத்தினார் குமார். எங்கே அது சாக்கடையோடு போய்விடுமோ என்று அனைவரும் கதறத் தொடங்கினார்கள். யோ, பார்த்து பார்த்து, யார் மேலேயும் படாம. தலைவரே கொஞ்சம் தள்ளுங்க தலைவரே, மேலே பற்ற போகுது என கூச்சலும் குழப்பத்தோடும் கூட்டம் மொத்தமும் ஒன்று சேர்ந்து குச்சியை தூக்கி கொண்டு வந்து மீண்டும் கனகா டீச்சரின் வீட்டு வாசலில் போட்டது. இப்போ கூட பாருங்க தலைவரே, இவ்வளோ கஷ்டப்பட்டு குச்சியை வச்சு சாக்கடையோடு போயிடாம தூக்கி வாசலில் போட்டுட்டு பதட்டத்தோடு இருக்கோம். இவ்வளோ பேர் நின்று போராடி வீட்டு வாசலில் நின்று உசுரை கொடுத்து கத்திட்டு இருக்கோம். இவ்வளவு சத்தம் கேட்டு வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வராமல் அசந்து தூங்கிட்டு இருக்கானா அப்போ எவ்வளோ நடந்திருக்கும் நீங்களே யோசிங்க தலைவரே. இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும், சொல்லிவிட்டேன். ஆமாம் என மீண்டும் ஆரம்பித்தான் பெருமாள். இரியா, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு எல்லாரும் தெளிவாக சொல்லுங்க என பாண்டி கேட்க, என்ன தலைவரே மறுபடியும் மொதல் இருந்தா என அங்கலாய்த்தாள் மரகதம். இருமா நீ வேற, யார் இது முதல்ல பார்த்தது என விசாரணையை ஆரம்பித்தார் பாண்டி. நான் தான் தலைவரே என முன்னாடி வந்தாள் எதிர் வீட்டு மரகதத்தின் மூத்த மருமகள் ராசாத்தி. என்ன நடந்துச்சு, நீ என்ன பார்த்த, தெளிவாக சொல்லு.
நான் காலையில் எந்திரிச்சு வாசலை பெருக்கலாம்னு விளக்கமாத்த எடுத்துக்கிட்டு வந்து நிற்கிறேன். இங்கே தூரமாக ஏதோ ஒன்று நெளிகிற மாதிரி தெரியுது. என்னடா இதுன்னு பக்கத்தில் போய் பார்க்கலாம்னு வந்து பார்க்குறேன். இந்த கருமம் இப்படிக்கா அப்படிக்கா கிடக்குது. நான் என்னடா பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் என்னோடய அத்தையை கூப்பிட்டு, அத்தை அத்தை இங்கே பாருங்க, இந்த கருமம் இப்படி கிடக்குதுன்னு சொன்னேன் என முடிக்க மரகதம் உள்ளே புகுந்தாள். என்னத்தை சத்தமாக மருமக கூப்பிட்றாளேன்னு நான் வந்து பார்த்தா இந்த கர்மம் இப்படி கிடக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அக்கம் பக்கத்தில் இருந்த ஒவ்வொருத்தராக கூப்பிட்டேன். இந்த பெருமாள், மாரசாமி ஒவ்வொருத்தராக இந்த இடத்துல கூடிட்டாங்க என முடித்தாள். இப்படியே ஒவ்வொருவரும் தாங்க என்ன பார்த்தோம் என்பதை சொல்லி முடிக்க இப்போது பாண்டிக்கு தலை சுற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. காரணம், அவர் தீர்ப்பு சொல்லியாக வேண்டும் இல்லையா? என்ன சொல்வது? ஏதாவது சொல்லிவிட்டால் கனகாவை இழக்க வேண்டி வரும். இந்த விஷயத்தை காரணமாக வைத்துக்கொண்டே எப்படியாவது கனகாவின் மனதில் இடம் பிடித்து அவளை அனுபவித்து விட வேண்டும் என்று தனது மனதிற்குள் பாண்டி திட்டம் போட்டபடியே ஒவ்வொருவரிடமும் விசாரிக்க தொடங்கினார். அனைவரும் தங்கள் தரப்பில் கண்டது கேட்டது அனைத்தையும் சொல்லி முடித்திருக்க பாண்டி ஒரு வழியாக முடிவுக்கு வந்திருந்தார். சரி, எல்லாரும் உங்களுக்கு என்ன தெரியுமோ அது எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. இப்போ நான் கனகா டீச்சரை கூப்பிட போகிறேன். நீங்கள் யாரும் பேசக்கூடாது, அமைதியாக நிற்கணும். நான் விசாரித்து முடிக்கிற வரைக்கும் யாரும் எதுவும் பேசக்கூடாது, சரியா என்று கேட்டார் பாண்டி. சரிங்க தலைவரே, நாங்கள் யாரும் பேச மாட்டோம். ஆனால் அவல்ல கில்ல அப்படி இப்படி ஏதாவது பேசுனா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், பார்த்துக்கோங்க என்றான் பெருமாள். ஐயோ இருமையா, நான் தான் விசாரிக்கிறேன். ஆனால் அவல்ல கில்ல அப்படி இப்படி ஏதாவது பேசுனா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், பார்த்துக்கோங்க என்றான் பெருமாள். ஐயோ இருமையா, நான் தான் விசாரிக்கிறேன் சொல்லிட்டேன்ல, அப்புறம் நீ எதுக்கு பொங்குற? அமைதியாக இருக்கணும் சரியா? நான் ஒருத்தனை தவிர வேற யாரும் பேசக்கூடாது என்றபடி கதவை தட்டினார். கனகா டீச்சர், கனகா டீச்சர், நான் தான் பாண்டி வந்திருக்கேன், தலைவர் பாண்டி என்று மெதுவாக கத்தினார். பேச்சில் கொஞ்சம் கனிவும் பாசமும் கலந்திருந்தது. யோ, செருப்பு பிஞ்சிரும் காலங்காத்தால, இப்போ எதுக்கு கதவை தட்டுற என்றபடி கதவை திறந்தாள் கனகா. கனகா கோபத்தோடு கத்தியும் பாண்டி இழித்து கொண்டு நின்றதற்கு காரணம் இருந்தது. பாண்டியின் மகள் கனகாவோடு கல்லூரியில் படித்தவன் என்பதில் கூடுதல் பயம் அவருக்கு எப்போதும் உண்டு. அவர் அனுப்பிய ஆபாச குறுஞ்செய்திகள் பல இன்னும் கனகாவின் அலைபேசியில்தான் இருக்கிறது. அதை எப்போது வேண்டுமானாலும் ஊர் மக்களுக்கும் அவரது மனைவிக்கும் மகனுக்கும் காட்டிவிடுவேன் என்று கனகா பாண்டியை மிரட்டித்தான் பணிய வைத்திருந்தாள். வெளியில் வரும்போதே தன் வீட்டு வாசலில் இத்தனை கூட்டம் இருக்கும் என்பதை அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை.
ஏன் என்னாச்சு, இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கீங்க, என்ன விஷயம் என்றபடி தன் புருவத்தை உயர்த்தினாள். உறக்கத்திலிருந்து எழுந்து வந்திருந்தவள் தன் சேலை சரி செய்தபடியே. இப்போது அனைவரிடமும் அப்படி ஒரு நிசப்தம். இதுவரை அவ இவ அது இது என்று பேசிக்கொண்டிருந்தவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் ஊமையாக மாறி நின்றிருந்தார்கள். இப்போது வாசலில் கிடந்த அதன் மீது அவள் பார்வைப்பட்டது. அது ஒரு ஆணின் இடையில் அணியக்கூடிய உள்ளாடை. 85 சைஸில் பூமர் என்று பெயர் போட்டிருந்தது. இது என்னது இங்கே கிடக்கு என்றபடி அனைவரையும் ஏறிட்டாள். இப்போது பாண்டி பேச்சின் உள்ளே புகுந்தார். அதுதாம்மா, யாரோ இங்கே போட்டுட்டு போயிட்டாங்க. அது யாரோடதுன்னு தெரிஞ்சால் கொண்டு போய் ஒப்படைக்கலாம்னு ஒரு யோசனை என உளரத் தொடங்கினார். பேச்சில் மரியாதை கூடியிருந்தது. அதை தூக்கி அங்கிட்டு போட்டுட்டு போய் வேற வேலை இருந்தால் பாருங்க, புரியுதா? எல்லாரும் இங்கேருந்து போறீங்களா என கத்தினாள். அவ்வளவுதான். கூட்டம் முணுமுணுத்தபடி கலைந்து போனது. வீட்டுக்குள் வந்து கதவை சாத்தி கொண்டு கதறி அழ ஆரம்பித்தாள். நான் என்ன பாவம் செஞ்சேன் கடவுளே? கணவன் செத்துட்டானா நானும் சாகணுமா? ஏன் எங்களுக்கு வாழணுங்கிற ஆசையே இருக்கக்கூடாதா? பெண்கள் விதவைகள் ஆகிட்டா யாருக்காவது வப்பாட்டியாக தான் போகணுமா? எங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருந்தால் தான் என்ன? இந்த ஆண்களுக்கு உடலை தவிர வேறு எதுவும் தெரியாதா? ஏன் இவர்கள் இப்படி இருக்காங்க? அவங்க வீட்டு பொண்ணையும் இவங்க இப்படி தான் பார்க்குறாங்களா? எவனோ எதையோ வீட்டு வாசலில் போட்டுட்டு போயிட்டான்னு காலையிலேருந்து இவங்க பேசுகிற பேச்சும் கன்றாவியும் முடியல கடவுளே என்றபடி கன்னத்தில் கண்ணீர் வழியே அழுது கொண்டே இருந்தாள். தன் பெற்றோரை விட்டுவிட்டு கணவனே கதியென்று கைப்பிடித்து இந்த ஊருக்குள் நுழைந்தவள் சாலை விபத்தில் கணவன் இறந்துவிட கடைசி வரையும் அவன் வாழ்ந்த வீட்டில் அவனது நினைவுகளோடே வாழ்ந்து இறந்துவிட வேண்டும் என்கிற வைராகியத்தில் வாழ்பவள். இத்தனைக்கும் கனகா எதிர் வீட்டு மரகதத்தின் கடைசி மருமகள். கூட்டம் கலைந்திருந்தது. இப்போது கூட மொட்டை மாடியில் நின்றபடி வேடிக்கைதான் பார்த்து கொண்டிருந்தான். அவனது திட்டம் தோல்வியுற்ற கோபம் முகத்தில் தெரிந்தது. மீண்டும் குச்சியால் அதை தூக்கி கொண்டு, அத்தை இதை என்ன பண்ணுறது என கேட்டுக்கொண்டிருந்தாள் செல்வி. ஆ, உன் புருஷன் தலையில் போய் போடு என்றபடி அவனை நோக்கி கையை காட்டினா மரகதம். ஆண்களின் அனைத்து திருட்டுத்தனமும் ஏதேனும் ஒரு பெண்ணின் உதவியின்றி நிறைவேறுவதில்லை. கடவுள் மொட்டை மாடிக்கு மேல் இருக்கிறான் என்பது செல்வியின் கணவனுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆம், கடவுள் மொட்டை மாடிக்கும் மேல் இருக்கிறான் என்பது செல்வியின் கணவனுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. நன்றி. உங்கள் இயலிசம்.